தேமுதிக தலைவர் விஜயகாந்த் நாளை முதல் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வார் என்று அவரது மனைவியும் அக்கட்சியின் பொருளாளருமான பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் நேற்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், மருத்துவர்களின் அறிவுறுத்தல்படி சென்னையில் மட்டும் விஜயகாந்த் பிரச்சாரம் மேற்கொள்வார் என கூறினார். வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை ஆகிய 3 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் விஜயகாந்தின் பிரச்சாரம் இருக்கும் என்றும் பிரேமலதா அப்போது கூறினார்.
கேப்டன் சூப்பராக இருக்கிறார், அமோகமாக இருக்காரு, நல்லா இருக்காரு தலைவர். இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு அறிவு போற போது, அதாவது நாளை மறுநாள் சென்னையில் கேப்டன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் நமது வட சென்னை மாவட்டத்துல வட சென்னையில் தொடங்குகிறார் கேப்டன் அப்படின்றத சொல்றேன். டாக்டர்கள் அறிவுறுத்தல் படி சென்னை வரைக்கும் நீங்க சுற்றுப்பிரயாணம் நம்ம தேர்தல் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தேர்தல் பிரச்சாரத்திற்கு 15ஆம் தேதி வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை பகுதிகளில் கேப்டன் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் மாரியம்மன் அருளால எங்கள் மக்கள் முன்னாடி உங்ககிட்ட நான் சொல்றேன்.